வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இது மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாக சரியும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் வந்து அதிரடியான சரிவில் காணப்படுது. இந்த வாரம் ஃபுல்லாகவே தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்ற இறக்கமாக இருக்கதான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டாம் தேதி ஒரே நாளில் ஒரு ரூபாய் ஒரு கிராமுக்கு சரிஞ்சு தொண்ணூற்றி ஏழு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எண்பத்தி நான்காக இருந்தது, எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு எழுநூற்றி எழுபத்தி ஆறாக இருக்குது. இதே வேலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சாம் தேதி பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாக இருக்குது. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி நாற்பதாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக மூணாயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் இதே போல் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதா இருந்தது, ஒரே நாளில் பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நாற்பதா இருந்தது, நூற்றி இருபது ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுது. இதே வேளையில் வந்து இதுலேயும் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு ஆயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு திருமண காலங்கள், அதே போல் வந்து பண்டிகை காலங்கள்லாம் நெருங்கிறதுனால தங்கத்தோட விலையில வந்து மேலும் ஏற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் தங்கம் விலை குறையுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் நல்லாவே யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு மீண்டும் சரிவில் காணப்படுகிறது. இன்று காலை நமக்கு மூன்று டாலர் சரிவில் காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் பத்து டாலரிலிருந்து அதிகபட்சமாக எண்பது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இப்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு சரியும் போது அது நமக்கு இந்திய பங்கு சந்தையிலும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதனால் இந்த வாரத்தில் நமக்கு ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்தாலும் தங்கத்தின் விலையில் ஏற்றத்தை விட சரிவின் தாக்கம் வேகமும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மக்களும் இப்பொழுது முதலீடு செய்வதை குறைத்து விட்டனர். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.